அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் ஸ்டேலின் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இறுதி முயற்சியாக ஸ்டேலின் இனப்படுகொலையை நிறுத்துவதற்காக உலகின் அத்தனை நாடுகளும் ஒன்று சேர்ந்து ஐநாவில் கொண்டு வந்த தீர்மானத்தை அமெரிக்கா தன்னுடைய காட்டு மிராண்டித்தனமான செயற்பாட்டினால் வீட்டோவை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். இதன் காரணமாக ஸ்டேலின் இனப்படுகொலைக்கு அமெரிக்காவினுடைய ஆதரவும் அங்கே உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் ஒரு மிக கொடூரமான முடிவாக காசாவில் குழந்தைகளை படுகொலை செய்யும் இஸ்ரேலுக்கு உதவிகளை அமெரிக்கா அதிகரித்திருக்கின்றார்கள். ஈரான் செய்திருக்கக்கூடிய ஒரு அதிரடியான சம்பவம் இஸ்ரேல் அமெரிக்கர்களுக்கு மீண்டும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. ஸ்பெயின் நாடாளுமன்றத்தில் பாலஸ்தீனம் குறித்து ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம் பதிவாகி இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் லட்சக்கணக்கான பாலஸ்தீன மக்களை சில மணி நேரங்களுக்குள் இஸ்ரேல் வெளியேறுமாறு உத்தரவிட்டிருப்பதால் அங்கு மிகப்பெரிய மனிதாபிமான நெருக்கடி ஏற்பட்டிருக்கின்றது. லட்சக்கணக்கான பாலஸ்தீனர்கள் அழிந்து போன கட்டிடங்கள் வழியே கண்ணீரோடு தங்கள் உறவுகளை இழந்துவிட்டு உலகம் முழுவதும் பார்த்திருக்க இஸ்ரேலின் உடைய கொடூரமான குண்டுவீச்சுக்கு நடுவே காசாவை விட்டு வெளியேறக்கூடிய காட்சிகள் பார்ப்பவர்களை கலங்கடித்திருக்கின்றது. கட்டிடங்கள் புகை மண்டலமாக கரும்புகையாக அங்கே இஸ்ரேலினால் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஏறக்குறைய அனைத்து கட்டிடங்களும் அழிக்கப்பட்டு ஒரு மிகப்பெரிய பயங்கரமான ஒரு பகுதியாக இஸ்ரேலினால் காசா மாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் தெற்கு காசாவில் இஸ்ரேலிய இராணுவம் தொடர்ச்சியாக நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதும், இஸ்ரேலிய இராணுவம் தனது படைகளை வடக்கு நகரத்திற்குள் ஆழமாக தள்ளி காசா நகரத்தின் மீது கொடிய குண்டுவீச்சு மற்றும் விமான ட்ரோன் தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ள சூழ்நிலையில் கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேலிய தாக்குதலில் 114 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதிகாரபூர்வமான அறிவிப்பு இதைவிட குறைவாக இருந்தாலும் கூட பல பாலஸ்தீனர்கள் கட்டிட இடிபாடுகளுக்குள் சிக்கிக் கொண்டிருப்பதாலும் அங்கு தொடர்ச்சியாக மக்கள் இடம்பெயர்ந்து கொண்டிருப்பதால் உயிரிழந்தவர்களினுடைய சடலங்களை கூட பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு இக்கட்டான நிலை இருப்பதாலும் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என அல் ஜசீரா ஊடகம் இன்று ஒரு அதிர்ச்சியான தகவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, காசாவில் ஏற்கனவே செயற்படக்கூடிய மிகப்பெரிய அல்ஷிபா மருத்துவமனையினுடைய இயக்குனர் ஏற்கனவே இஸ்ரேலினால் கைது செய்யப்பட்டு கொடூரமாக தனிமை சிறையினுள் அடைக்கப்பட்டிருக்கின்றார். அந்த மருத்துவருக்காக பலரும் குரல் கொடுத்த போதும் கூட இஸ்ரேல் அந்த மருத்துவரை தனிமை சிறையில் தள்ளியிருக்கின்றது. தற்போது மீண்டும் அந்த அல்ஷிபா மருத்துவமனையின் புதிய இயக்குனர் அவருடைய சகோதரரும் அவருடைய சகோதரரினுடைய மனைவியும் இன்று காலை அந்த மருத்துவமனையில் பணியில் ஈடுபட்டிருந்த போது இஸ்ரேல் இராணுவத்தினரால் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்று ஒரு தீர்மான செய்தி வெளியாக இருக்கின்றது. அவர் கூறுகின்றார், பெருமளவான மக்களினுடைய சடலங்கள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் தாக்குதலால் கொல்லப்பட்டு அங்கே மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டது. அந்த நிலையில் இரண்டு சடலங்களை கண்டு நான் அதிர்ச்சி அடைந்தேன். அது எனது சகோதரர் மற்றும் அவரது மனைவியின் உடல்கள் என்பதைத்தான் நான் பின்னர் அறிந்து கொண்டேன். இஸ்ரேலினுடைய தாக்குதல் எங்களுடைய மக்களை பேரழிவுக்கு உட்படுத்தி இருக்கின்றது என முகமது அபு சல்மியா என்ற அவர் செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்திருக்கின்றார். உலகம் முழுவதும் இங்கு பாலஸ்தீன மக்களின் மீது தாக்குதலை பார்த்து கொண்டிருக்க அவசர சிகிச்சை பிரிவில் காயமடைந்த பாலஸ்தீனர்களுக்காக அங்கு மருத்துவர்களாகவும் துணை மருத்துவர்களாகவும் கடமையாற்றிய இரு நபர்களை கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற விடயத்தை அவர் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். இப்படியான கொடூரமான தாக்குதல் இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது உலகம் முழுவதும் இந்த தாக்குதலை நிறுத்துவதற்காக மக்கள் கிளர்ந்து போராடி கொண்டிருக்கின்றார்கள். மனிதநேயம் படைத்தவர்கள் எல்லாம் நேற்று தமிழகத்தில் கூட ஒரு மிகப்பெரிய இதுவரை இல்லாத அளவுக்கு போராட்டம் நடைபெற்றிருக்கிறது. ஸ்பெயினில், பிரான்சில், பிரிட்டனில், ஸ்பெயினில் மிகப்பெரிய அளவிலான போராட்டங்கள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது மேலும் இந்த குழந்தைகளை கொல்லக்கூடிய கொலையாளி நெதன்யாகுவின் கரங்களை பலப்படுத்துவதற்காக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இஸ்ரேலுக்கு $6 பில்லியன் ஆயுதங்களை அனுப்புவதற்காக அங்கே இருக்கும் காங்கிரசினுடைய ஒப்புதலை கேட்டிருப்பதான செய்திகள் மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கின்றது. அது அமெரிக்க பத்திரிகை வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் கூட வெளியிட்டிருக்கின்றார்கள். அமெரிக்க மக்கள் கூட இன்று இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிராக திரும்பியிருக்கும் சூழ்நிலையில் அமெரிக்க நிர்வாகத்தினுடைய இந்த முடிவு அமெரிக்காவிலேயே மிகப்பெரும் விமர்சனத்துக்குள்ளாக இருக்கின்றது. ஆனால் இந்த இனப்படுகொலையை ஆதரிப்பதில் ட்ரம்பினுடைய போக்கு மிகப்பெரிய அளவில் இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நேற்றைய தினம் கூட ட்ரம்ப் உலகின் அமைதிக்காக நான் போராடி கொண்டிருக்கின்றேன் என்று ஒரு ஊடகத்திடம் தெரிவிக்கின்றார். கொஞ்சம் கூட வெட்கமாக இல்லையா இதை பேசும் பொழுது? காசாவில் குழந்தைகளை கொல்லக்கூடிய இஸ்ரேலுக்கு நவீன ஆயுதங்களை கொடுத்துவிட்டு, கொலைகாரன் கையில் கத்திகளை கொடுத்துவிட்டு நான் அமைதிக்காக போராடி கொண்டிருக்கின்றேன் என்று ட்ரம்ப் சொல்வதெல்லாம் இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இதை கூட ஊடகங்கள் செய்தியாக வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ட்ரம்ப் உலக அமைதிக்காக போராடி கொண்டிருக்கின்றார். இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனமான நடவடிக்கை என்பதை நீங்கள் சொல்ல வேண்டும். குறிப்பாக இஸ்ரேலுக்கு 30 AH-64 Apache தாக்குதல் ஹெலிகாப்டர்கள், $3.8 பில்லியன் உள்ள வெடிகுண்டுகள், ஏனெனில் காசாவில் இருக்கக்கூடிய மீதமுள்ள மக்களையும் கொலை செய்வதற்காக சக்திமிக்க வெடிகுண்டுகள், 3250 காலாட்படை தாக்குதல் வாகனங்கள், கவச வாகனங்கள், துருப்பிக்காவி வாகனங்கள், டேங்கிகள், 1.9 பில்லியன் மதிப்புள்ள டிராடர்கள், வான் பாதுகாப்பு சாதனங்கள் அடங்கிய ஏறக்குறைய $6 பில்லியன் பொருட்களை தாங்கள் அவசரமாக அனுப்புவதற்காக காங்கிரசினுடைய ஒப்புதலை ட்ரம்ப் கோரியிருக்கின்றார் என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. காங்கிரஸ் ஒப்புதல் அளித்தால் அந்த ஆயுதங்களும் இந்த நாசகார தாக்குதலை இஸ்ரேலின் இனப்படுகொலைக்காக அங்கே செல்லப்போகின்றது என்பதுதான் நிதர்சனம். இந்த அமெரிக்காவிடம்தான் காசா பிரச்சனையை தீர்ப்பதற்கு மத்தியஸ்தம் கோருகின்றார்கள் கத்தார், எகிப்து. இது எவ்வளவு பெரிய ஒரு வேடிக்கை. கொலைகாரனுக்கு ஆயுதங்கள் கொடுப்பவனை கொலைகாரனை கொலை செய்ய ஊக்குவிப்பவனிடம் சென்று இந்த கொலையை நிறுத்துமாறு கேட்கின்றார்கள் இந்த அரபுலக நாடுகள். அவர்கள் தெரிந்தேதான் சொல்கின்றார்களா அல்லது உலக மக்களை ஏமாற்றுவதற்காக பாசாங்குத்தனம் செய்கின்றார்களா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வியாகத்தான் இருக்கின்றது. அடுத்து பாலஸ்தீன அரசை தாம் அதிகாரபூர்வமாக அங்கீகரிக்கப் போவதாக போர்ச்சுகல் நாடு இன்றைய தினம் அறிவித்திருக்கின்றார்கள். ஆஸ்திரேலியா, கனடா, பிரான்ஸ் மற்றும் ஐக்கிய ராச்சியத்துடன் இணைந்து பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் திட்டங்களை அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். போர்ச்சுகல் வெளியுறவு அமைச்சகம் நேற்று வெளியிட்டிருக்கக்கூடிய அதிகாரப்பூர்வ அறிக்கையில், ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் பாலஸ்தீன அரசு குறித்த உயர்மட்ட மாநாட்டை பிரான்ஸ், சவுதி அரேபியா ஏற்பாடு செய்துள்ள சூழ்நிலையில் நாங்கள் அதை அதிகாரபூர்வமாக அறிவிக்க இருக்கின்றோம், அங்கீகரிக்க இருக்கின்றோம் என்பதை போர்ச்சுகல் தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து ஸ்பெயின் பாராளுமன்றத்திலே ஒரு நெகிழ்ச்சியான ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. குறிப்பாக பாலஸ்தீனத்திற்கு ஆதரவு தெரிவித்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெண் நாடாளுமன்ற உறுப்பினர் பாலஸ்தீனத்தினுடைய கொடியை அசைத்து காட்டுகின்ற பொழுது சக பாராளுமன்ற உறுப்பினர், அங்கும் எல்லா இடத்திலும் இனப்படுகொலைக்கு ஆதரவாளர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். அவ்வாறு அவர் பாலஸ்தீன நாட்டினுடைய கொடியை பேசும்போது காண்பித்த போது பாராளுமன்றத்தில் தொழிலாளர் சமூக கட்சியினுடைய ஸ்பானிஷ் எம்பி ஒருவர் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றார். மாட்ரிட் பிராந்திய தலைவர் இசபெல் டயஸ் அயாசோ என்ற இனப்படுகொலைக்கு ஆதரவானவன் ஒருவன் எதிர்ப்பை தெரிவிக்க அவர் அந்த கொடியை கீழே இறக்காமலே குறிப்பிட்டிருக்கின்றார். பாலஸ்தீன கொடி என்பது என்ன என்பது குறித்து அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு இன்றைய நாளில் மிக முக்கியமாக உலகளவில் பேசப்படுகின்றது. பாலஸ்தீன கொடியை கீழே இறக்க வேண்டும் என்று எதிர்கூச்சல் போட்ட ஒரு சில எம்பிக்களுக்கு அவர் மார் எஸ்பினார் என்ற அந்த பெண் நாடாளுமன்ற உறுப்பினர் பதிலடி கொடுக்கின்றார். இந்த கொடியை நீங்கள் கீழே இறக்குமாறு குறிப்பிடுகின்றீர்கள், இந்த கொடி என்ன அர்த்தம் குறிக்கின்றது தெரியுமா? கருப்பு பாலஸ்தீன மக்கள் வாழ்ந்த நாடு கடத்தலை குறிக்கின்றது, வெள்ளை அமைதியை குறிக்கின்றது, பச்சை வளமான நிலத்தில் தாராளமான வாழ்க்கையின் நம்பிக்கையை குறிக்கின்றது, சிவப்பு அவர்கள் இத்தனை வளங்கள் இருந்தும் தங்களுடைய மக்களின் உயிர்களை இழந்த லட்சக்கணக்கான பாலஸ்தீனர்களின் உதிரத்தை இரத்தத்தை குறிக்கின்றது. இது வெறும் கொடி கிடையாது, ஒடுக்கப்பட்ட மக்களின் அமைதி மற்றும் கண்ணியத்தின் அறிவியல் வளமான நிலத்தில் நம்பிக்கை, ஒரு நம்பிக்கை நிறைந்த சமூகத்தை கொன்று குவிக்க துடிக்கும் இனப்படுகொலைக்கு எதிரான மக்கள் கூட்டத்தினுடைய இறுதி நம்பிக்கை தான் இந்த கொடி என்றும் பாலஸ்தீன கொள்கை ஓரங்கட்ட முயற்சிகளை எதிர்கொண்டு துணிச்சலான செய்தியாக அவர் குறிப்பிடுகின்றார். இந்த கொடி ஒரு அரசியல் சின்னம் மட்டுமல்ல, நீதி மற்றும் கண்ணியத்தை தேடும் லட்சக்கணக்கான பாலஸ்தீனர்களின் படுகொலைகளை சந்தித்து உலகம் எங்காவது ஒரு மூலையில் நமக்கு உதவி விடாதென்று ஏக்கத்தோடு நிற்கக்கூடிய மக்களினுடைய ஒரு அடையாளம் என்று சொல்லி அந்த கொடி சார்பாக ஒரு மிக முக்கியமான விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அதன் பின்னர் அங்கே இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் எழுந்து நின்று அவருக்கு தங்களுடைய வாழ்த்தை பாராட்டுக்களை தெரிவிக்கின்றார். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தவரும் பின்னர் அமைதியாகி விடுகின்றார்.
Ayuso, ¿sabe lo que significan los colores de esta bandera? Le está diciendo que no con la cabeza. Señora Ayuso, sea más discreta, sea más discreta, que no se note que da tantas órdenes. Mire, el negro representa el exilio que sufrió el pueblo palestino, el blanco, la paz, y el verde, la esperanza de poder vivir en una tierra fértil. El rojo es la sangre derramada de cientos, de cientos de miles de palestinos. Esta es la bandera que usted persigue, señora Ayuso, la de la paz, la dignidad de un pueblo perseguido y la esperanza en una tierra fértil. Mire, Ayuso, está usted más fuera que dentro, porque este es el Madrid que hace 20 años dijo que no a la guerra de Aznar. Este es el Madrid que el domingo dijo que no a un genocidio. Este es el Madrid que cada vez tiene más claro que no tienen lugar personas sin corazón, sin humanidad, sin dignidad. Señora Ayuso, está usted más fuera que dentro. Váyase y ahórrese el bochorno.
இவையெல்லாம் ஐரோப்பிய நாடுகளில் அங்கிருக்கும் நாடாளுமன்றங்களில் மக்கள் எல்லாம் இவ்வளவு எழுச்சி அடைந்திருக்கின்ற போது, பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக குரல் எழுப்பும் போது அரபு நாடுகளில் இருக்கக்கூடிய மக்கள் தூங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் வேதனை. OICயையும் இஸ்லாமிய அரபு உச்சி மாநாடுகளையும் கூட்டி வெற்று கண்டனங்களை வெளியிட்டுவிட்டு, வெற்று அறிக்கைகளை வெளியிட்டுவிட்டு அவர்கள் ஒரு கையாளாதவர்களாக, பாலஸ்தீனத்தின் நிலை குறித்து அறியாதவர்களாக இருப்பதும் ஒரு வேதனையான விடயமாக இருக்கின்றது. அடுத்து ஈரான் குறித்த ஒரு முக்கியமான தகவல் நேற்றைய தினம் வெளியாக இருக்கின்றது. ஈரானுக்குள் குறிப்பாக தலைநகர் டெஹ்ரானில் அத்தனை இடங்களிலும் தாக்குதல் நடத்தக்கூடிய அளவுக்கு நாங்கள் ஊடுருவி இருக்கின்றோம். ஈரானில் எந்த சம்பவத்தையும் எங்களால் செய்ய முடியும் என நேற்று முன்தினம் மொசாட்டினுடைய தலைவர் டேவிட் பர்னியா அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். டெஹ்ரானுக்குள் எந்த வேலையையும் எங்களால் செய்ய முடியும் என்பதனுடைய அர்த்தம் நாங்கள் மீண்டும் நாச வேலைகளை ஈரானுக்குள் செய்ய போகின்றோம். ஈரான் ஏதாவது எங்கள் மீது தாக்குதல் நடத்த முற்பட்டால் நாங்கள் இவ்வாறு செய்வோம் என்று ஒரு அச்சுறுத்தும் பாணியில் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார் நேற்று முன்தினம். அதற்கு ஈரான் நேற்று ஒரு பதிலடி கொடுத்திருக்கின்றார்கள். இதுவரை இல்லாத அளவுக்கு அதிவேகமாக சென்று இலக்கை துல்லியமாக தாக்கும் இடை மறிக்க முடியாத அயன் டோம்களினாலும் சரி, தாட் வான் பாதுகாப்பு சாதனங்களினாலும் இடை மறிக்க முடியாத மீடியம் ரேஞ்ச் நடுத்தர தூரம் செல்லக்கூடிய கேப்பசோனிக் ஏவுகணைகளை நேற்றைய தினம் பரிசோதனை செய்து அது வெற்றிகரமாக அமைந்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். அதில் வந்த வீடியோ காட்சிகள் சிலவற்றை பார்க்கும் பொழுது புள்ளி வைத்ததைப் போல தெரிகின்றது. ஒரு ஏவுகணை செல்லக்கூடிய பாதையில் ஒரு ஏவுகணை நெருப்பு புலம்பாக வரும். ஆனால் இது சிறிய சிறிய புள்ளிகளாக வந்து இறுதியில் பெரும் நெருப்பு கொப்பளமாக இலக்கை நோக்கி விழக்கூடிய காட்சிகளையும் ஈரான் இராணுவம் வெளியிட்டிருக்கின்றார்கள். இது நிச்சயமாக ஒரு புதிய வகை ஏவுகணை, ஈரான் இதுவரை பயன்படுத்தாத ஏவுகணை என்பது தெளிவாக தெரிகின்றது. எனவே இஸ்ரேலினுடைய உருட்டல்கள், மிரட்டல்கள் எதிராக நாங்கள் தயார் நிலையில் தான் இருக்கின்றோம். புதிய ஏவுகணைகளை நாளுக்கு நாள் நாங்கள் பரிசோதனை செய்து கொண்டுதான் இருக்கின்றோம் என்பதை ஈரான் தற்போது வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஈரான் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த ஏவுகணைகள் இதுவரை ஈரான் இராணுவத்தினுடைய ஏவுகணை களஞ்சியத்தில் இல்லாத புதிய வகை ஏவுகணைகள் என்பதை ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளும் இன்று தெரிவித்திருக்கின்றார்கள். அவர்களது மட்டுமல்ல, ஈரான் நாசகார ஏவுகணைகளை தற்போது உருவாக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே ஈரானினுடைய அணுசக்தி திட்டம் மட்டுமல்ல, ஈரானின் பாலிஸ்டிக் திட்டம் கூட மிகப்பெரிய ஆபத்தை உலகத்துக்கு ஏற்படுத்துகின்றது என பிரான்ஸ், ஜெர்மனி, இங்கிலாந்து, அமெரிக்கா ஆகிய நாடுகள் ஈரான் மீது ஐநாவின் ஸ்னோபாக் தடைகளை விதிப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். செப்டம்பர் 27 முதல் இவை நடைமுறைக்கு வரும் என்பதும் அறிவிப்பு. இவ்வளவு கொலைகளை, கொடூரங்களை, குழந்தைகளை கொல்லக்கூடிய அட்டூழியக்காரன் இஸ்ரேல் மீது தடைகளை விதிப்பதற்கு ஜெர்மன், இங்கிலாந்து, பிரான்ஸ் எல்லாம் பரிசீலனை தான் செய்கின்றார்கள். இன்னும் தடைகள் முழுமையாக விதிக்கப்படவில்லை. இத்தனை கொடூரங்களை செய்யக்கூடிய இஸ்ரேலை தடை செய்வதற்கு பரிசீலனை. ஆனால் எந்த ஒரு ஐரோப்பிய நாட்டினுடைய இலக்கையோ அல்லது சிவிலியன் இலக்கைகளையோ தாக்காத ஈரான் மீது தடை விதிப்பதற்கு அவர்கள் பரிசீலனையே கிடையாது, உடனடியாக தடை விதிக்கின்றார்கள். இதிலிருந்து இந்த ஐரோப்பிய நாடுகள், மேற்கத்திய நாடுகளுடைய இரட்டை வேடத்தை நாங்கள் தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் ஒருபுறம் இஸ்ரேலுக்கு எதிராக பேசுகின்றார்கள், ஆனால் இஸ்ரேலுக்கு தடை கிடையாது. இஸ்ரேலை எதிர்த்து தாக்கி இருக்கக்கூடிய ஒரே நாடு ஈரான். ஈரான் மீது தடைகளை அமுல்படுத்தி இருக்கின்றார்கள். ஈரானுடைய அணுவாயுதத்தை மட்டுமல்ல, ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை பார்த்தும் இவர்கள் பயந்திருக்கின்றார்கள் என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த மாதம் 27ஆம் தேதி தடை அமலாகும் சூழ்நிலையில் ஐக்கிய நாடுகள் சபையில் இன்று சீனாவும் ரஷ்யாவும் வெளிப்படையாக அறிவித்திருக்கின்றார்கள், ஈரானுடன் நாங்கள் வர்த்தகம் செய்வதை நிறுத்தப் போவதில்லை, உங்களுடைய தடைகள் சட்டவிரோதமானவை என்று. ஈரானுக்கு எதிரான ஐநாவின் தடைகளுக்கு இணங்க மாட்டோம் என்பதை இம்முறை நேரடியாக ஐநாவிலேயே தெரிவித்து விட்டார்கள். முதலில் இவர்கள் தடைகள் அறிவிப்பார்கள், அவர்கள் அமைதியாக இருந்துவிட்டு ஈரானுடன் மறைமுகமாக உறவுகளை வைத்திருப்பார்கள், வர்த்தகம் செய்வார்கள். ஆனால் இம்முறை நேரடி தாக்குதல் தான். ரஷ்யா சீனாவுடைய ஐநா பிரதிநிதிகள் கூறுகின்றார்கள், ஈரான் மீதான தடைகள் எங்களுடன் ஈரானுடைய வர்த்தகம் ஏற்றுமதி செய்வதாக இருக்கலாம், இறக்குமதி செய்வதாக இருக்கலாம், எந்த ஒரு தடைகளையும் ஏற்படுத்தாது, உங்கள் தடைகளை நாங்கள் நிராகரிக்கின்றோம் என சொல்லி இருக்கின்றார்கள். இது ஒரு மாற்றம். அமெரிக்காவினுடைய தடைகளை இப்போது யாருமே மதிப்பதில்லை. அமெரிக்கா, ஐரோப்பா மட்டும் தனிமைப்படுத்தப்பட போகின்றார்கள் என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏற்கனவே அமெரிக்கா இந்தியா மீது விதித்த தடைகளை கூட இந்தியா முற்றாக நிராகரித்து விட்டார்கள். அமெரிக்காவை விலத்தி ஒரு புதிய ஒழுங்கை இந்தியா, சீனா, ரஷ்யா, பிரேசில் போன்ற நாடுகள் கட்டியெழுப்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் ஈரானின் உடைய ஈரான் மீதான தடைகளையும் அனைத்து நாடுகளும், சீனா, ரஷ்யா போன்ற பெருநாடுகள் நிராகரித்துள்ளமை அமெரிக்கா ஐரோப்பாவுக்கு ஐநாவில் ஏற்பட்ட தோல்வி, உலக அரங்கில் ஏற்பட்ட தோல்வியாகத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து பிரிட்டன் உட்பட ஐரோப்பாவின் முக்கிய விமான நிலையங்களில் பாரிய அளவிலான சைபர் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருப்பதால் விமான சேவைகள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. பெர்லின், லண்டனின் ஹீத்ரோ விமான நிலையம், பிரான்சினுடைய பாரிஸ் விமான நிலையங்களில் விமான சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. விமான நிலையங்களில் பயணிகள் வருகை, புறப்பாடு மற்றும் இதர விமான சேவைகளுக்கு சேவையளிக்கும் நிலவரம் பெரிய அளவு சைபர் தாக்குதலுக்கு இலக்காகி இருப்பதால் தங்களுடைய விமான நிலையங்களில் மிகப்பெரிய அளவில் மக்கள் காத்திருக்கக்கூடிய நிலையும் ஏனைய சிக்கல்களையும் அனுபவித்திருக்கின்றார்கள் என்பதை தற்போது தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இந்த தாக்குதலை யார் நடத்தினார்கள், இந்த தாக்குதல் முடக்கம் எதற்கான எச்சரிக்கை என்பது இன்னும் வெளிப்படுத்தப்படவில்லை. விசாரணைகள் நடைபெற்று வருவதாக பிரான்ஸ், பிரிட்டன், ஜெர்மனியினுடைய விமான கட்டுப்பாடு ஆணையம் தெரிவித்திருக்கின்றது. இறுதியாக அமெரிக்காவினுடைய போலீசாரால் ஒரு இந்தியாவினுடைய தெலுங்கானா இளைஞர் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். குறிப்பாக அந்த இளைஞர் கடந்த செப்டம்பர் 3ஆம் தேதி தன்னுடைய வீட்டில் தங்கியிருந்தவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அவரை தாக்க முற்பட்ட போது தாங்கள் அவரை சுட்டுக் கொன்றதாக அமெரிக்க போலீசார் அறிவித்திருந்தார்கள். இருவர் மோதிக்கொண்டிருக்கின்றார்கள், கைகலப்பில் ஈடுபடுகின்றார்கள். எனவே ஒருவரை வீழ்த்த நினைத்தால் அவருடைய காலில் துப்பாக்கிச்சூடு நடத்தி அவரை கைது செய்திருக்க முடியும். ஆனால் அவரை நேரடியாக துப்பாக்கிச்சூடு நடத்தி அவரை அமெரிக்க போலீசார் கொலை செய்து விட்டார்கள். ஆனால் தற்போது அவர் கொலை செய்யப்படுவதற்கு 3 தினங்கள் முன்பாக தன்னுடைய சமூக ஊடக பதிவில் பதிவிட்டிருக்கின்றார். மஜூப் நகர் மாவட்டத்தை சேர்ந்த முகமது நிஜாமுதீன் என்பவர் பதிவிட்டிருக்கக்கூடிய மென்பொருள் பொறியியலாளராக, நான் இனவெறி தாக்குதலுக்கு துன்புறுத்தலால் பாதிக்கப்பட்டிருக்கின்றேன். அமெரிக்காவில் நான் தொடர்ச்சியாக இனவெறி தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றேன். இன ரீதியான வெறுப்புணர்வு, பாகுபாடு, துன்புறுத்தல், சித்திரவதை, ஊதிய மோசடி, முறைகேடாக பணி நீக்கம், நீதி கிடைக்காமல் தடுக்கப்பட்டிருக்க போன்ற விடயங்களால் நான் பாதிக்கப்பட்டிருக்கின்றேன் என்று பதிவிட்டிருப்பது இவர் இந்தியர் என்ற காரணத்தினால், ஆசிய நாட்டவர் என்ற காரணத்தினால் அமெரிக்க போலீசாரால் திட்டமிட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றாரா என்று ஒரு மிகப்பெரிய கேள்வி ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த கேள்வி சாதாரண ஒரு கேள்வி கிடையாது. ஏற்கனவே இந்தியாவுக்கு எதிராக, சீனாவுக்கு எதிராக, ஈரானுக்கு எதிராக, ரஷ்யாவுக்கு எதிராக அமெரிக்கா பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் சூழ்நிலையில், குறிப்பாக இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான மோதல் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் வரிப்போர் இந்தியர்களும் அமெரிக்காவில் இலக்கு வைக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்கின்றார்களா என்ற கேள்வியை இவருடைய சமூக வலைத்தள பதிவு ஏற்படுத்தி இருக்கின்றது. இதை விசாரணை செய்து உண்மைகள் வெளிவந்தால் மட்டுமே இதனுடைய உண்மைத்தன்மையை அறிந்து கொள்ள முடியும். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கு நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.